Hello government officers, welcome to daily five minutes study. இன்றைக்கி நம்ம குரூப் ஃபோரில் இது வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் எந்தெந்த பகுதியிலேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, ஸோ இந்த வருஷம் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்கப்படும் அப்படிங்கிற ப்ராபபிலிட்டி தான் பார்க்க போகிறோம். இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் ரெகுலர் நம்ம சேனல் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். அதெல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலகிராம் அண்ட் இன்ஸ்டாகிராம் நிறைய ஃப்ரீ நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லாஸ்ட்டாக ஃபைவ் இயர்ஸ் நடந்த எக்ஸாம்ஸ் எடுத்திருக்கோம். Two thousand fourteen, sixteen, eighteen, nineteen, twenty two இந்த அஞ்சு வருஷம் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸு. அதில் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸும் கேட்கப்பட்ட கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். தமிழ் அண்ட் மேக்ஸ் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஹண்ட்ரட் கொஷின்ஸ் அண்ட் மேக்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ். ஸோ அதை வந்து நம்ம கணக்கில் எடுக்கல. இந்த வருஷமும் அதே ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் தான் இருக்க போகுது. அதை தவிர்த்து மித்த கேள்விகள் என்னென்ன வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சயின்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ சயின்ஸில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி உங்கள் நாலு கேட்டகரியாக வரும். ஓவராலாக வந்து நம்ம சயின்ஸ் எடுக்கும்போது அதில் எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் மட்டும் பார்த்திங்கன்னா பதினாறு கொஷின்ஸ் வந்து கேட்கப்பட்டிருக்கு. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் பதினஞ்சு கேள்விகள், டூ தௌசண்ட் எயிட்டீனில் பதினைந்து கேள்விகள், இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் பத்தொம்போது கேள்விகள், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பத்து கேள்விகள். ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனில் மட்டும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி கொஷின்ஸ் கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதில் அதிகமான வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்போது மற்ற சப்ஜெக்ட்ஸில் கொஷின்ஸ் வந்து குறைக்கும். அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் பத்து கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு வேல்யூஸும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து பத்துக்கு மேலே பதினஞ்சு கிட்ட வரைக்கும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் நம்ம அதே வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நார்மல் பத்துலேருந்து பதினைந்து கேள்விகள் வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரை டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பத்து கேள்விகளும், இரண்டாயிரத்தி பதினாறில் பதினெட்டு கேள்விகளும், இரண்டாயிரத்தி பதினெட்டில் இருபத்தி மூன்று கேள்விகளும் அதிகபட்சமாக கேட்டிருந்தாங்க. அடுத்தடுத்த வருஷங்களில் குறைஞ்சிட்டு தான் வந்திருக்கு பாருங்கள். டூ தௌசண்ட் நைன்டீனில் பதினோரு கேள்வி கேட்டிருந்தாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் எட்டு கேள்வி மட்டும்தான் கரண்ட் அஃபேர்ஸில் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் ஆவரேஜ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பத்து கேள்விகள் வர கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக ஜாகிரஃபி எடுத்துக்கலாம். ஸோ ஜாகிரஃபி பொறுத்தவரை டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் எட்டு கேள்விகளும், இரண்டாயிரத்தி பதினாறில் ஆறு கேள்வி, இரண்டாயிரத்தி பதினெட்டில் நாலே நாலு கேள்வி தான் கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எட்டு கேள்விகள் வர கேட்கப்பட்டது. அகெயின் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒம்பது கேள்விகள் கேட்கப்பட்டது. ஸோ இந்த வருடம் உங்களுக்கு எட்டு கேள்விகள் வர கேட்க வாய்ப்பு இருக்குது. Group four newly updated premium study materials இப்போ கரெக்டாக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ எல்லா மெட்டீரியலுமே பாதி ரேட்டுக்கு, அதாவது ஃபார்ட்டி நைன் ருபீஸ்லேருந்தே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வர இந்த ஆஃபர் மூலிமா சேவ் பண்ண முடியும். ஸோ ஹரியப், சீக்கிரமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஹிஸ்ட்ரி பார்க்கலாம். ஹிஸ்ட்ரியுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான சப்ஜெக்ட்டு. ஸோ அதில் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏழு கேள்விகளும், இரண்டாயிரத்தி பதினாறில் எட்டு கேள்விகளும், இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஏழு கேள்விகளும், இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஏழு கேள்விகளும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஒன்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த முறை அதிகபட்சம் ஒரு பத்து கேள்விகள் வர கேட்க வாய்ப்பு இருக்குது.
அடுத்தது எக்கனாமிக்ஸ் பார்க்கலாம். எக்கனாமிக்ஸ் பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினான்கில் ஆறு கேள்விகளும், இரண்டாயிரத்தி பதினாறில் ஒன்பது கேள்விகளும், இரண்டாயிரத்தி பதினெட்டில் எட்டு கேள்விகளும், இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆறு கேள்விகளும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நாலு கேள்விகளும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் இந்த அஞ்சு வருஷம் ஆவரேஜ் பார்க்கும்போது ஒரு ஏழு கேள்விகள் வரை எக்கனாமிக்ஸ்லேருந்து வர வாய்ப்பு இருக்குது. அடுத்ததான் ஐஎன்எம், இந்திய தேசிய இயக்கம். அதில் இரண்டாயிரத்தி பதினான்கில் ஒன்பது கேள்விகளும், இரண்டாயிரத்தி பதினாறில் எட்டு கேள்வியும், இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஆறு கேள்வியும், இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆறு கேள்வியும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நாலு கேள்வியும் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வருடம் ஒரு ஆறுலேருந்து பத்து கேள்விகள் வரை இந்த பாடப்பகுதியிலிருந்து மட்டும் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக unit eight and nine. So two thousand twenty டூவில் தான் வந்து ரீசெண்டாக அந்த இது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இயரே பார்த்திங்கன்னா யூனிட் எயிட்லேருந்து பதினெட்டு கேள்விகளும் யூனிட் நைனில் நான்கு கேள்விகளும் கேட்கப்பட்டது. ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா இதில் கேட்கப்படுற கேள்விகள் ஆவரேஜ் வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு யூனிட் எயிட்லேருந்து ஒரு பத்து கேள்விகளும் யூனிட் நைன்லேருந்து ஒரு ஐந்து கேள்விகள் வர கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதில் எதுவும் மாற்றங்கள் இருக்குது, இல்லை நீங்கள் இந்த பார்ட்டில் இவ்வளோ கொஷின்ஸ் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் அதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிவிடுங்க. மேலும் இது போன்ற குரூப் ஃபோர் யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Always keep smiling, keep studying.